அம்மாடி உந்தன் முகம் வெள்ளி நிலவு, அங்கங்கள் மின்னுகின்ற தங்கத்தேரு. கால் கொலுசு இங்கு காவியமாய், காதோரம் தோடு ஓவியமாய்.
தங்கத்தில் தரம் குறையா வல்லத்து பத்தர் என வாகை சூடி நான்கு தலைமுறையாய் நம்பிக்கை ஒளி வீசும் உங்கள் S V jewellers thirty five Rajaji சாலை, பண்ருட்டி மற்றும் நெய்வேலி ஆர்ச் எதிரில்.
கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக முதல்வர் சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் என நகர செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நகர செயற்குழு கூட்டம் பண்ருட்டி நகரமன்ற தலைவரும் நகர கழக செயலாளருமான திரு க ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு பண்ருட்டி நகர திமுக சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் என்றும், மார்ச் ஒன்று தமிழக முதல்வர் அவர்கள் பிறந்த நாளையொட்டி ஒவ்வொரு வார்டுகள் தோறும் கழக கொடியேற்றி தோரணங்கள் கட்டி அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மாவட்ட துணை செயலாளர் தணிகை செல்வம், ஆனந்தி சரவணன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கதிர்காமன், நகர அவைத்தலைவர் ராஜா, நகர பொருளாளர் ராமலிங்கம், நகர துணை செயலாளர் கௌரி அன்பழகன், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் பரணிச்சந்தர், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் விக்கி, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் ராம்குமார், தொழிலாளர் அணி நகர துணை செயலாளர் சீனிவாசன், சசிகுமார் உள்ளிட்ட வார்டு செயலாளர்கள், வட்ட பிரதிநிதிகள், கழகத்தின் அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக நடைபெற்றது.